அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரெண்டு பேகுங்க ஆர்டருக்காக ரெடி பண்ணியிருக்கோம். 3.5 கட்டு பேகு, 2 ரோல் பேகு. 2 ரோல் பேக்கோட மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம். 4 2 கட்டம், பேரட் க்ரீனும் டார்க் ரோஸும், நல்லா பிங்க்கு, டார்க் பிங்க்கு. இந்த பேகுங்களோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது 2 ரோல் பேகு. 6.75 அடி கட் ஒயர் வெட்டிக்கணும். 6.75 அடி கட் ஒயர் வெட்டிக்கிட்டிங்கன்னா 28 கட் ஒயரு, 28 கட் ஒயரு, அகலம் 11, ஹைட்டு 27 லைனு. இதுதான் இந்த பேக்கோட மெஷர்மெண்ட்டு. இந்த மல்டி கலரு 3 கலர் கலந்து போட்டிருக்கோம். இது 3.5 கட்டு ஆயிருக்குது கைப்பிடியோடு சேர்த்தி. நல்ல பெரிய மார்க்கெட் சைஸ் பேக் இது. இது ஆல்ரெடி ஒரு பேக் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு கஸ்டமைஸ்டு கலர் இது. கஸ்டமர் இந்த கலர் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இது ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய சைஸு மார்க்கெட் பேகு, 3.5 கட்டு ஆயிருக்கு. என்னுடைய மெஷர்மெண்ட் பார்க்கலாம். என்னுடைய 8 அடி கட் ஒயரு, 35 கட் ஒயரு வெட்டிக்கணும். அகலம் 15, உயரம் 33 லைன் போட்டு ஒன்று மடக்கிடணும். இது 5க்கு 5 கட்டம், 5க்கு 6 கட்டம் அந்த மாதிரி போட்டிருக்கோம். கைப்பிடி நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். ஏன்னா பெரிய பேக்குனால நிறைய கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். சந்தைப்பை மாதிரி இது நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ரெண்டு பேக்குமே கஸ்டமர் கேட்ட சைஸு, கஸ்டமர் கேட்ட கலர்ஸ் தான். நல்லா இது சின்ன size, market size bag, lunch பேக்காகவும் வச்சுக்கலாம். நல்லா அகலமாகவும் ஹைட்டும் நல்லா நீட்டாக போட்டிருக்கோம். 4 2 கட்டம். இது ரெகுலர் பேட்டர்ன் நம்மளுது. நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். கைப்பிடி நல்லா ஹூக் மாடல் கைப்பிடி, நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக போட்டிருக்கோம். நம்ம கஸ்டமர் கேட்குற மாதிரி தான் நம்ம பேக்ஸ் எல்லாமே போட்டு கொடுக்குறோம். அதனால் டைம் கொஞ்சம் கொடுத்து வாங்கிக்கோங்க பேக்ஸ் வேணுங்கிறவங்க. இது நல்லா நீளம் வந்து 35, அகலம் 15. நல்லா பெரிய அகலமாக வேணுன்றதுக்காக அகலமாக போட்டிருக்கோம். ஹைட்டு 33 லைன் போட்டிருக்கோம் ஹைட்டு. நல்ல ஒரு க்ரீனு, ஆரஞ்சு, பிங்க்கு எல்லாமே கலந்து போட்டிருக்கோம். 3 கலர் கலந்து போட்டிருக்குது. நல்லா பெரிய சைஸ் பேகு. இந்த பேகுங்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்குது. ரொம்ப நீட்டாக போட்டு கொடுப்பாங்க. எங்களுக்கு கைப்பிடி போடுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்க, பேக்ஸ் போடுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்க. நம்ம அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய கமெண்ட்ஸு நான் நிறைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன், நாங்கள் டுட்டோரியல் வீடியோ போட முடியாதுங்க எங்களால் அப்படின்னு சொல்லி. ஹேண்டில் வீடியோவும் சரி, மேக்கிங் வீடியோவும் சரி எங்களால் போட முடியாது. ஸோ பேக் சேல்ஸ் மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.